காலையில் சாமிக்கு போடுறதுக்காக பூ கட்டிகிட்ருக்கேங்க. வாங்கினது என்னவோ அஞ்சு மணிக்கு வாங்கினேன். நல்லா விரிஞ்சிருச்சு. இப்போ தான் சரி வேலையெல்லாம் முடிஞ்சுதா, கட்டி வச்சுட்டு படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூவெல்லாம் கட்டிகிட்ருக்கேன். உங்கள் யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். முல்லைப்பூவாக இருந்தால் எங்கள் பாப்பாவே ஊசி நூலில் போட்டு கோர்த்து வச்சுருவா. நான் மல்லிகைப்பூ மொட்டை கட்டும்போது தாங்க நல்லாயிருக்கும். விரிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கட்டுறதுக்கு. கஷ்டமாக இருக்காது, கட்டி முடிச்சோன்னே பூ வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி லைட்டாக ஒரு மஞ்சள் கலரான மாதிரி ஆகிடும். ஹாய், இந்த பூ கட்டுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஹாய் கௌசல்யா, ஹாய்ங்க.
இல்ல ஃபோன் பேசிட்டு இருக்கீங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகேங்க. நீங்கள் டைலருங்களா? நல்லா கட்டுவேங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா மலர்ந்துருச்சு. ஈவினிங் அஞ்சு மணிக்கு வாங்கினது. சரி, இன்னைக்கு டைலரிங் ஒர்க் கொஞ்சம் இருந்துச்சுங்களா, அதை முடிச்சுட்டு கட்டலாம் அப்படின்ட்டு. காலையில் சாமிக்கு போடுறதுக்கு வேணும், அதுக்காக. சுரேஷ் ஹாய். அம்மை தம்பி ஆகிப்பட்டும் பாவினாலும் பொன்னா பிறந்தால் வாழுமிடம் பிறந்த இடம் ஆகுமா? எனக்கு புரியல. சுரேஷ் அண்ணா. என்ன தவம் செஞ்சுப்பட்டும் நல்ல பொண்ணா பொண்ணா பிறந்த பாவமா வாழுமிடம் பிறந்த இடம் ஆகுமா? No, I am working woman Kausalya. அப்படிங்களா? ஓகேங்க. எனக்கு மல்லிகைப்பூ மட்டும் கட்டுறது ரொம்ப பிடிக்குங்க. சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். முல்லைப்பூவெல்லாம் கட்டுறது எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அது ரொம்ப லேட் ஆகும் கட்டுறதுக்கு. முல்லைப்பூ வாங்கினா நான் பாப்பா கிட்டே கொடுத்து அவளை ஊசி நூல் வச்சு கோர்க்க சொல்லிடுவேன். இல்லைன்னா அம்மா கிட்டே கொடுத்து கட்ட சொல்லிடுவேங்க. உங்கள் யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபேஸ் கூட ஃபேஸ் காட்டுங்க அக்கா.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டைலரிங் வீடியோஸ் வந்து நிறையா இருக்கும். Tips, videos, aari work, embroidering எல்லாமே இருக்கும். உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சண்டே கூட நம்மளுக்கெல்லாம் பூ கட்டுற வேலை பார்த்திங்கன்னா நைட்டு பதினோரு மணிக்கு தான் இருக்குது. சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் யாருமே பண்ணவே இல்லைங்க.
சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். கூட்டிட்டியா? அப்பா அப்பா வீட்டில் கூட்டிட்டாளா? கோகிலா கோகி தங்கம் நோண்டாத. அம்மா ஃபோன்லேயே சார்ஜ் கொஞ்சம் இதுதான் இருக்கு. என் பையங்க பக்கத்துல இருந்து ஃபோனை நோண்டி பார்த்துட்டு இருக்கான். மல்லிகைப்பூ மொட்டா கட்டும்போது உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. விரிஞ்சோன்னு கட்டினா கொஞ்சம் லேட்டும் ஆகுது. மணி வேறு பதினொன்று பத்தாயிடுச்சுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பையன் வெளியே நின்றுட்டுருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா லைனாக நீ ஒவ்வொருத்தராக பாப்பா வருவா, பாப்பாவுக்கு பின்னாடி அவங்க அப்பா என்ன பண்ணுறான்னு பார்க்க வருவாங்க. நான் கட்டிங் வெட்டி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரி இங்கே உட்காந்து பூ கட்டுறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. சரி அப்படியே பூவை கட்டிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்து கட்டிகிட்ருக்கேன். ஆனாலும் பதினோரு மணிக்கு மேலே நம்ம ஒர்க் பண்ணுறது அவ்வளோ சேஃப்டி கிடையாது நம்மளுக்கு. வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா தெரியாது. வீடும் கடையும் என்ன தான் ஒன்றுனாலுமே கடை பார்த்திங்கன்னா மெயின் ரோடு இருக்கும், ரோட்டுக்கு மேலே கடை, காம்பவுண்டுக்குள்ளே வீடு, அந்த மாதிரி தான் இருக்கும். யோகேஷ்மா யோகேஷ்மா, அம்மாவும் வரேன். அம்மாவை தனியாக விட்டுட்டு போயிடாத. சொல் ஆ அங்கேயே நில், வந்துடுவாங்க.
முடியாது.
நம்ம போய் படுத்தாதாங்க பசங்க எல்லாம் தூங்குவாங்க. நம்ம எத்தனை மணி ஒரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் அந்த ஒரு மணி வரைக்கும் என் பிள்ளையும் பையனும் முழிச்சிட்டு தான் இருப்பாங்க, தூங்க மாட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம். ஏன் தங்கம்?
சும்மா.
அதே தங்கம், அதையே தங்கம் நோன்றம்மா, அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது. நீ கை எடு ஃபோன்லேருந்து. யாரோ ஓடுறாங்க பாரு, இங்கே நின்று பாரு. ரோட்டு மேலே யாராவது ஓடுனா கூட இப்பெல்லாம் பயமாக இருக்குதுங்க. ஏன்டா ஏன் அப்படி குனிஞ்சிட்டு பார்க்குற?
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு வேற தூக்கம் வருது.
இந்த ஒரு இருந்தால் நாலு பூ தான் இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறாரு. இப்படியே உட்காந்து கட்டிட்டுனா டக்குன்னு வேலை முடிஞ்சு. வீட்டுக்குள்ளே போனோன்னு வச்சுக்கோங்க, டிவியை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு அப்படியே மணி எப்படி தூங்குறதுக்கு ஒரு மணி ஆகிடும். தங்கம் பூவை அப்படி கசக்கக்கூடாது தங்கம். பூவில் நீ கையெடு.
கசு
நீ இங்கே இப்போ இந்த வேஸ்ட் பூவெல்லாம் இந்த இதெல்லாம் வச்சு விளையாட புடி.
அம்மா விளையாடலாம்.
ம் பூவில் புழுவெல்லாம் இருக்கும். பூவை நம்ம தொட்டுட்டே இருந்தோம்னா பூ வந்து மஞ்சளாக ஒரு மாதிரி ஆயிடும். சரி போறியா வீட்டுக்கு? அம்மா வரேன்.
யாருக்குமே பூ கட்டுறது பிடிக்கலன்னு நினைக்கிற ஒரு லைக் கூட போட மாட்டேன்றீங்க. ஃபேஸை காட்டுங்க அக்கா மாமா. அக்காவா மாமாவா ரெண்டையும் டைப் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறேங்க. ஃபேஸ் காமிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க, அதனால தான் ஃபேஸ் காமிக்கிறது இல்லை. நீங்கள் எதாவது கமெண்ட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால தான் ஃபேஸ் காமிக்கிறது இல்லை. கண்டிப்பாக என்றைக்கு தைரியம் வருதோ அந்த அன்றைக்கி ஃபேஸ் காமிச்சு கண்டிப்பாக லைவோ வீடியோவோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று போடுறேன் நான். ரமேஷ் அண்ணான்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, பூ கட்டி ஒரு வேலையை முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ பூ வந்திருக்குங்க. ஒன்று கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு முழம் வந்திருக்கு. இது எவ்வளோக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நம்ம ஒரு முழம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐம்பது ரூபா இல்லாமல் ஒரு முழம் இங்கே கொடுக்கறதில்ல திருப்பூரில். ஐம்பது ரூபா அந்த மாதிரி சீசன் டைம்னா எண்பது ரூபா நூறுரூவான்னு நினைக்கிறேன் நான். எனக்கு நான் சில டைம் இருபது ரூபாய்க்கு தான் தருவார் அந்த தாத்தா, பூக்கார தாத்தா. ஒவ்வொரு சீசன் ஒவ்வொரு டைம் பார்த்தா முப்பது ரூபா சொல்லுவார். எனக்கு இது பார்த்திங்கன்னா இது என் சாமிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு எங்கள் பாப்பாவுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவேன். எனக்கு மல்லிகைப்பூ சாமிக்கு போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் சாமிக்காகவே நான் மல்லிகைப்பூ வந்து எப்படி வாரத்தில் அஞ்சு நாள் அந்த மாதிரி வாங்கி கட்டிடுவேன் நான். ஓகேங்க, என் ஒர்க் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா யாருமே லைக் போடலை, பிடிச்சிருந்துச்சின்னா லைக் போடுங்க. தேங்க்யூங்க, பாய்.
நல்லா டைட்டாக கட்டி வச்சிட்டோம்னா அப்படியே வரும். Okay, bye.